எங்கே தென்னை மரத்துக்கிட்ட இருக்கா?
உள்ளுக்குள்ள பைப் இருக்குல்ல, அதுக்குள்ள போயிருக்கேன்.
எப்படி எங்கே பார்த்தீங்க பாம்பு ஃபஸ்ட்டு? பெரிய பாம்பா இருக்கா?
ப்ளூ கலர் கவர் வச்சிருந்தா பாம்பு ரொம்ப பிடிக்குமாங்க.
இதில் தான் பார்த்தீங்களா? அமைதியாக மட்டும் இருங்க. ம் இருக்கு. ஒரே ஒரு நிமிஷம் வாங்க. பார்த்தாச்சு. சரி சரி சரியா சரியா இரியா, இங்கே பாரியா, இங்கே பாரியா, அவ்வளோதான், ஒன்றும் இல்லையா. ம் ஆ வாங்க. சரி சரி அவ்வளோதான்டா. ஃபோன் போயிடுச்சா? இங்கே பாரு, என்னைய பாரு, போயிடுச்சா? தவளை அங்கே உள்ள தவளை நிறையா இருக்குது அந்த இடத்துல. தவளை அங்கே நிறையா இருக்குது. ஸோ அந்த திங்ஸ் எல்லாம் நீங்கள் ரிமூவ் பண்ணிடுங்க. இல்லைன்னா இப்போ இவன் எங்கேயோ இருப்பான், தவளை கத்துனோடனே அங்கே வருவான். சாப்பிட்டுட்டு அப்புறம் சாப்பிட்டுட்டா பதினஞ்சு நாளைக்கு பசிக்காது. அப்போ இந்த இடத்துல எங்கேயாவது அப்படியே தங்கி இருந்துக்கிடுவான். அதுக்கப்புறம் அடுத்த பதினஞ்சாவது நாள் வெளியில் கிளம்புறப்ப தான் இப்படி இப்படி வர்றது.
ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு இப்போ லா இப்போ ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி அந்த இடத்துல வந்து நைட்டு பிடிச்ச பாம்பு.
என்ன அப்படிங்க பாருங்க.
நல்ல பா அது நல்ல பாம்பு, இது சார சாரப்பாம்பு. அவ்வளோ. திருப்பரங்குன்றம் மாநகராட்சி ஆஃபீஸில்
கூலிங்க ஏற்கனவே கூலிங்க
ஒரு சாரப்பாம்பு பிடிச்சிருக்கோம். ஸோ அங்கே உள்ள
சும்மா கூட
மூஞ்சியவே காணாம.
அண்ணா, அந்த வீடியோ ஷேர் பண்றீங்களா?
ம் ம்.